சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்து சூர்யா சீடன். இன்றைய நாள் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை. சர்க்குரு பகவான் ஞான சபையில் அன்னதானமும் சபையின் பொருளாளர் அமுதவல்லியின் மாமியார் காலமாக்கிவிட்ட செய்தி முன்பு சொல்லியிருந்தோம். அந்த ஆத்மா சாந்தி அடைவதற்காக என்று சபையில் வஸ்திரதானமும் நடந்தேறியது. இதுபோல நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் இறைவனுக்கு நன்றி சொல்லுவதற்காக தொண்டு செய்யலாம். இன்னைக்கு சிறப்பான அன்னதானம் நடந்தேறியது. சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம் அப்படின்னு விதவிதமான சுவையான உணவை இறைவன் கொடுத்து மகிழ்ந்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். இன்று சபையின் நிர்வாகி மருத்துவர் சரண்யா அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்துக்கும் ஆத்மார்த்தமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏழை எளிய மக்கள் பசியாற வேண்டும் என்று விரும்பும் உறவுகள், இறை சந்நிதியில் தொண்டு செய்ய வேண்டும், இறை அருள் பெற வேண்டும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்கள் நன்கொடைகளை அனுப்பி வைத்து இறைவனுக்கு நன்றி செய்யலாம். இந்த மனித வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றால், இறை அருள் பெற வேண்டும் என்றால் இறை சந்நிதியில் தொண்டு செய்யுங்கள், இறைவனுக்கு காணிக்கை செலுத்துங்கள். ஃபோன்பே, ஜிபே மூலமாக இந்த எண்ணில் நிதியுதவி செய்யலாம். நன்றி.